கோபிநாத் ஜெயிக்க கூடாது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களான வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. கோபி ஒரு மிகப்பெரிய விஷயம் பண்ணியிருக்காரு ஈஸ்வரிக்கு எதிராக. அதனாலேயே ஈஸ்வரி இதற்கு முன்னாடி எவ்வளோ அன்பு கோபி மேலே வச்சிருந்தாங்களோ அதை ஒட்டு மொத்தமாக சுக்கு நூறா அடிச்சு நொறுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே தன்னோட பையன் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஈஸ்வரியை இன்னைக்கு பாக்கியா தான் ஜெயிக்கணும், நானும் பாக்கியா கூட தான் நிற்பேன் அப்படின்னு வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஓவராலாக எல்லா போட்டியும் பக்காவாக முடிஞ்சது. ஜட்ஜ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் சொல்ல போறாரு யார் ஜெயிக்க போறாங்க இந்த போட்டியில அப்படின்னு சொல்லிட்டு 0.1 மார்க் வித்தியாசத்தில் நம்ம கோபிநாத் ஜெயிச்சாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது உடனே கோபிநாத்க்கு அப்படியே உற்சாகம் தாண்டவமாடுது. அப்பாடா நம்ம பாக்கியாவை தோக்கடிச்சிட்டோம், இவருக்கு ஜெயிச்சது பிரச்சனை கிடையாதுங்க, பாக்கியாவை தோக்கடிச்சிட்டோம், அம்மாவை தோக்கடிச்சிட்டோம் அப்படின்றதுல தான் முழு ஈடுபாடு முழு சந்தோஷம் அவருக்கு வந்து அதுல தான் கிடைக்குது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வன்மம், வன்மம் மட்டுமே தவிர வேற ஒன்றும் கிடையாது. எப்படியாவது பாக்கியாவை தோக்கடிச்சு நம்ம தான் கெத்து அப்படின்றத அம்மாவுக்கு நிரூபிக்கணும் அப்படின்னு தான் இவ்வளவு பெரிய விஷயம் பண்ணாரு. அதுல ஜெயிச்சும் காமிச்சிருக்காரு. ஸோ இது வந்து நிரந்தரமா, இது ஜெயிச்சதுதான் உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவரை வெற்றியாளர் அப்படின்னு அறிவிச்சுட்டு என்னதான் இவர் ஜெயிச்சிருந்தாலும் பாக்கியாவுக்கு அதற்கும் மேல ஃபர்ஸ்ட்டுக்கும் மேல நாங்க வந்து ஒரு கிராண்ட் பரிசு தரப்போறோம். கோபிநாத் நீங்க எல்லா டிஷ்ஷும் நல்லா பண்ணீங்க, ஆனா 1-2 டிஷ் சொதப்புனீங்க, ஆனா ஆரம்பத்துல இருந்து பாக்கியா 7 டிஷ்ஷுமே தரமா கொடுத்துருக்காங்க. சோ அந்த கிராண்ட் பரிசு நம்ம பாக்கியாவுக்கு தான் போக போகுது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி நம்ம கோபிநாத் மேல போட போறாங்க. இது கோபி நிச்சயமா எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஏன்னா கோபி இப்ப வரைக்கும் நம்ம தான் ஜெயிச்சிட்டோம், நம்ம தான் கெத்து அப்படின்னு சுத்திக்கிட்டு இருந்தாரு. ஆனா கடைசியில அவர் தோத்துட்டாரு அப்படின்ற விஷயம் அவருக்கே தெரியும் போது அவர் மூஞ்ச இதுக்கு முன்னாடி அவர் கண்ணாடியில பார்த்திருப்பாரோ இல்லையோன்னு தெரியல. இதுக்கப்புறம் கண்டிப்பா அந்த முகரையை பார்க்கவே முடியாது. ஏன்னா இது எதிர்பார்க்காத ஒரு தோல்வி, வெற்றிகரமான தோல்வி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி என்னதான் அவர் ஜெயிச்சிருந்தாலும் அவருக்கு முன்னாடி யார் இருக்கான்னா பாக்கியா தான் இருக்கிறாரு. சரி, இப்போ நம்ம இனியாவோட கதைக்கு வருவோம். இனியா கதையில அங்க என்ன போய்கிட்டு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப சீனியர்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இனியாவை கலாட்டா பண்றாங்க. அப்போ இவரோட நண்பர்கள் வந்து தட்டி கேட்கிறாங்க, அண்ணா நீங்க இப்படிலாம் பண்ணக்கூடாது, இது தப்பு, என்ன இருந்தாலும் நாங்க உங்க ஜூனியர், நம்ம காலேஜ் விஷயம்லாம் அங்க, சோ நம்ம அதை பத்தி பேசுவோம், இது வந்து வேண்டாம் அப்படின்ற மாதிரி பார்க் வந்து பேச அவங்களும் நல்லா போதையில இருக்கிறாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. சோ ரெண்டு குரூப்புக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய தகராறு நடக்குது. அப்ப பார் ஓனர் பாக்குறாரு, இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. போலீஸும் வர்றாங்க. போலீஸ் வந்து எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. கூடவே இனியாவையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. இனியா அதுல எந்த விஷயத்திலையும் தலையிடல, அவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாது அப்படின்னாலும் அவங்க இந்த விஷயத்துல சம்பந்தப்பட்டிருக்காங்க, அவங்க நண்பர்கள் தான் சண்டை போட்டிருக்காங்க அப்படின்றதுனால பிரச்சனை அவங்களுக்கும் சேர்த்து தான் வருது. ஸோ அவங்களும் கிட்டத்தட்ட மாட்டிக்கிட்டாங்க. பாக்கியா அங்க ஜெயிச்சு வெற்றிகரமா ரொம்ப சந்தோஷமா வரும்போதே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சம்பவம், ஒரு துக்கமான ஒரு விஷயம் காத்திருக்குது. ஏன்னா இனியா போன் எடுக்கல அப்படின்னு அவங்க அப்செட் ஆயிட்டாங்க. இனியா ஏன் போன் எடுக்கல அப்படின்னு சொல்லி அவங்களுக்கே மைண்ட் வந்து ஓரளவுக்கு கிட்டத்தட்ட தோக்குற அளவுக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப செல்லி இருந்தா ஆறுதல் சொல்லி, அம்மா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன், நீங்க உங்க போட்டியை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவுக்கு உத்வேகம் கொடுத்திருந்தாரு. ஆனா இங்க நடந்த விஷயங்கள் எல்லாமே தலைகீழா நடந்திருக்குது. எது நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இனியாவை அவங்க அம்மா எங்கேயும் விடாம பொத்தி பொத்தி வளர்த்தாங்களோ அந்த ஒரு விஷயம் தான் நடந்திருக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? ஏன்னா இதற்காக இனியா வந்து உள்ள தூக்கி வைக்க போறது கிடையாது, வான் பண்ணி தான் விட போறாங்க. ஆனா இருந்தாலும் இப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்ம பாக்கியா எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனா அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. பார்க்கலாம் இதுல இருந்து எப்படி வெளியே வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.